وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا وشفيعنا وحبيبنا وعلى آله وصحبه وسلم. آمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إله إلا الله والأمان الأمان الأمان من زوال الإيمان ومن شر الشيطان ومن والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله عليه.
அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஒரு புதிய நியமனம் ஒன்று வக்ஃபு முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள வக்ஃபு சபையினால் வழங்கப்பட்டுள்ளது. 22 பேர் கொண்ட ரெஸ்டிமாருக்கு அவங்கள் பின்வரும் 4 நிபந்தனைகளை நிறைவேற்றுவதற்காக முஸ்லிம் சமய திணைக்கள பணிப்பாளர் அவர்களினால் நிபந்தனையிடப்பட்டு வழங்கப்பட்டிருக்கின்றது 3 வருட காலங்களுக்கு.
2027 மே மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் இந்த நியமனம் செல்லுபடியாகும். முதலாவதாக ஜமாத்தினர் பட்டியலை தயாரித்தல், இரண்டாவது பள்ளிவாசல் கணக்குகளை, அதாவது இதுவரைக்கும் நடந்த கணக்குகள், இனி வருகின்ற கணக்குகள் எல்லாவற்றையும் கணக்கியல் முறைமை நியமங்களை அடிப்படையாக கொண்டு கணக்கு சம்பந்தமான நியமங்களை பின்பற்றி ஒழுங்குபடுத்த வேண்டும். மூன்றாவது விடயம் பள்ளிவாயலுக்குரிய ஆதனங்கள் சொத்துக்களை ஒழுங்குபடுத்தல். அதாவது என்னென்ன ஆதனம் எங்கு இருக்கின்றது, எவ்விடத்தில் இருக்கின்றது ஆவணப்படுத்தல். உறுதி மாத்திரம் ஆவணம் அல்ல, உறுதியை வைத்து சில ஆவணங்கள் தயாரிக்க வேண்டியிருக்கின்றது. நான்காவது விடயம் கடந்த கால பாரம்பரியங்கள் நடைமுறைகளை மேற்கொள்ளும் வண்ணம் யாப்பு ஒன்றை தயாரித்தல். இதனுடைய சரியான தமிழ் சகல எழுத்து ரீதியான யாப்பு ரீதியான அங்கீகாரத்தை பெற வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கின்றது. அந்த வகையில் அந்த யாப்பினை இந்த பள்ளிவாசலுடைய இதுவரைக்கும் ஜமாத் அடிப்படையான அனைத்து நடைமுறைகளையும் எழுத்து ரீதியாக யாப்பு ரீதியாக உருவாக்கி அதனை வக்ஃபு சபையிலிருந்து அங்கீகாரம் பார்க்கின்ற போது எல்லா அந்த இடங்களிலெல்லாம் பெரிய பிளாக் இருக்கு. ஆனால் பதிவிலே மொய்தீன் ஜும்மா பள்ளிவாசல் இல்லை. சுன்னத்துல் ஜமாத் கடந்த காலம் செய்த நன்மைகள் அவை ஒன்று. அரசாங்க வக்ஃபு திணைக்கள பதிவிலே மொய்தீன் ஜும்மா பள்ளிவாசல் என்பது இல்லை. எனவே அவர்கள் என்ற ஒரு அத்தனை தரப்பினருடைய கருத்துக்களையும் வக்ஃபு சபை உள்வாங்கி அத்தனை தரப்பினருடைய ஆட்கள் சம்பந்தமான தனிப்பட்ட குணநலன்களையும் அவர்கள் வித்தியாசமான முறையிலே அவர்களுக்கு தெரிந்த அளவிலே விசாரித்து அறிந்து இதிலே இந்த 22 பேரை நியமித்திருக்கின்றார்கள். அந்த 22 பேரின் பெயரை வாசிக்கின்றேன், கேட்டுக்கொள்ளுங்கள். SM Rifnas, AR Mohammed Sabanis Maulavi, SHM Sameem, MI Abdul Azeez, Ibrahim Abdul Azeez, SHM Hanifa, MAM Riyad, AH Zulkarnain, PM Ahmed Jaleel Maulavi, MAM Rizkan, NM Naushad, AM Hanifa, SLM Ameer, AMA Latheef, MSM Sarjoon, SLA Haleem, Udumalai Jamaldeen, MI Ameer Ali, AM Naseer Haji, MS Iftikhar Nisad Sharif, AL Mohammed and MH Mohammed Mufanis. ஆகவே இவர்கள் 22 பேரை நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நியமன கடிதம் வழங்குவதிலே தபால் ரீதியான காலதாமதங்கள் ஏற்பட்டதால் சில பேருக்கு கிடைக்கவில்லை. அவை விரைவில் நாளை கிடைத்துவிடும். அதன் பின்னர் நாங்கள் நிர்வாக சபை 22 பேரும் ஒன்றாக இணைந்து இந்த பள்ளியை எந்த அடிப்படையில் இதைவிட முன்னாள் தலைவர் அசீஸ் டாக்டர் அவர்களுக்கு இந்த மெசேஜ் போய் கடந்த அடுத்த வாரத்துக்குள் சகல இந்த பள்ளிவாசலுடைய ஆவணங்களை ஒப்படைப்பதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதன் பிரகாரம் இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகம் சரியாக நடைபெறும். எங்களுக்கு வக்ஃபு போர்டு செய்த அந்த சொன்ன டியூட்டி அவ்வளவு குறைவு செய்யப்படும். குறிப்பாக இந்த பள்ளிவாசலை இலங்க வைப்பதற்கான சகல வீட்டாருடைய மஹல்லாவாசிகளுடைய ஆலோசனையும் அறிவுரைகளையும் பெற்று நடைபெறும் என்ற விடயத்தை உங்களுக்கு நாங்கள் அளித்து, இங்கு சமூகம் கொடுத்த உறுப்பினர்கள் ஒரு சிலர் இருக்கின்றார்கள், ஒரு சிலர் சமூகம் கொடுக்கவில்லை, ஒரு சிலர் வெளியே இருக்கின்றார்கள். எல்லோருமாக சேர்ந்து இந்த நிர்வாகத்தை சரியான முறையில் நடத்துவதற்கு நாங்கள் உங்கள் முன்னிலை அழைத்து ஜமாத்தாருடைய முழுமையான ஒத்துழைப்போடும் முழுமையான ஆலோசனைகளும் இந்த பள்ளிவாசல் எதிர்காலத்தை நடப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். எங்களுக்காக நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
يا رسول سلام عليك، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. أشرق البدور مثل حسنك ما رأينا قط يا وجه سروري. أنت بدر، أنت نور فوق نوري، أنت إكسير وغالي، أنت مصباح يا محمد، يا عروس يا إمام القبلتين، من رأى وجهك يسعد، يا كريم الوالدين، حوضك صافي المبرد، وردنا يوم النشور، أنت غفار الخطايا والذنوب الموبقات، أنت مقيل العثرات، يا ولي كفروا عني ذنوبي واعف مقيل السيئات، عليم السر وأخفى، مستجيب الدعوات.
ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه بارك وسلم عليه. قد ضاقت حيلتنا أنت وسيلتنا، أدركنا يا رسول الله، أدركنا يا رسول الله، أدركنا يا رسول الله. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا الصالحات ووسع أرزاقنا بالحلال والطيبات. اللهم نبر قلوبنا وطهر صدورنا وزكي نفوسنا برحمتك الواسعة. اللهم ثبت أقدامنا وأقدام آبائنا وأمهاتنا وأولادنا وأزواجنا وأهلنا على طريقة أهل السنة والجماعة إلى يوم القيامة بتربية الراحمين. நாயகனே யா அல்லாஹ், எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. இடத்திலே ஒன்று கூடியிருக்கிற எங்களுடைய சகல பாவங்களை மன்னிப்பாயாக. நாயகனே யா அல்லாஹ், இந்த தற்காலத்திலே வந்திருக்கின்ற நிர்வாகத்திற்கும் கடந்த காலம் வந்திருக்கின்ற நிர்வாகத்திலும் யார் யாரெல்லாம் பணியாற்றி இருக்கின்றார்களோ அவர்களுடைய சகல விதமான பாவங்கள் குற்றங்களை மன்னிப்பாயாக. ஒற்றுமையான சகோதரத்துவமான மக்களாக அனைவரும் வாழ்வதற்கு கிருபை செய்வாயாக. எங்களுடைய உலமாக்களுடைய ஆயுளை நீளமாக்குவாயாக. இந்த பள்ளிவாசல் தொழக்கூடிய மக்களுக்கு தேக ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. ஈமானிய பலத்தையும் செல்வ பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. உனக்காகவும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காகவும் அன்பியாக்கள் அவுலியாக்களுக்காகவும் உயிர்களை தியாகம் செய்யக்கூடிய மனோபக்குவம் கொண்ட மக்களாக எங்களை ஆக்குவாயாக. ரப்பே ரஹ்மானே, மிக புனிதர்களிலும் பிறரின் மீது வஞ்சகமற்று பழிவாங்கும் எண்ணமற்று நல்ல முறையோடு நற்குணங்களோடு இந்த மக்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப இந்த மார்க்க கடமைகளை செயலாற்றக்கூடிய மக்களாக இந்த வந்திருக்கின்ற சகல நிர்வாக சபை உறுப்பினர்களை ஆக்கி அருள் புரிவாயாக. சென்று எடுத்துச் செல்லக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். கௌரவத்தோடு மதித்து புதிதாக வந்திருக்கின்ற நிர்வாகத்தில் உள்ளவர்களை கௌரவத்தோடு மதித்து ஒற்றுமை உள்ள சமுதாயமாக அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்துடைய நல்ல பரிசுத்தமான உள்ளம் கொண்ட மக்களாக நாம் எல்லோரும் ஒருதாய் மக்களாக இயங்க வேண்டும் என்பதை உங்களுடைய தாழ்மையான வசியத்தாக காட்டிக்கொள்கிறேன். இந்த பள்ளிவாசலில் கடமை செய்யக்கூடிய நம்முடைய உலமாக்கள் அவ்வளவு பேரையும் மிக மிக கண்ணியமான முறையில் நம்முடைய ஊர் மக்களும் நிர்வாகிகளும் அதே போன்று மாமூக்களும் கட்டாயமாக அவர்களை பராமரிக்க வேண்டும் என்பதை வசியத்தாக கேட்டுக்கொள்கிறேன். இங்கே கடமை செய்கின்ற முஅத்தீன்கள் மற்றும் ஆபீஸில் வேலை செய்யக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரர்கள், இதர பணிகள் இருக்கின்ற அனைவரையும் இருந்ததை விட அவர்களை மிக கண்ணியமாக கௌரவமாக அவரவர்களுக்குரிய சரியான கண்ணியத்தை கொடுத்து ஊரில் இருக்கின்ற சகல சுன்னத் ஜமாத்துடைய உலமாக்களையும் அங்கீகரித்து எல்லோரையும் ஒன்று சேர்த்து இன்ஷா அல்லாஹ் சுன்னத் ஜமாத் உலமா சபையின் தலைவர் கண்ணியத்துக்குரிய மௌலவி ஜலீல் பாக்கவி ஹசரத் அவர்களும் இந்த நிர்வாகத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பேருதவியை கொண்டு நானும் இதில் இருக்கின்றேன். நாங்கள் எங்களுக்குள் ஒரு பரஸ்பரமாக இந்த பாதையை பயணிப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அதே நேரத்திலே வேற்றுமைகளை மறந்து எல்லோரும் ஒருதாய் மக்களாக இம்மையிலும் மறுமையிலும் ஒரு கொடிக்கு கீழ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்த் என்கின்ற நாயகத்துடைய கொடிக்கு கீழ் நாம் அனைவரும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு அக்பர்.
ஸல்லல்லாஹு
يا صاحب النور كل ناصري صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل.
லைன்ல லைன்ல கொடுத்துருப்போம். லைன்ல வாங்க, லைன்ல கொடுத்துருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன நிறைய
சரியானே?
விஷால் சார்.
தம்பி கொஞ்சம் வாங்க.
பேரை மாத்தினாலும் அவர்
இந்தியில இருந்து நம்ம
Most welcome.
Welcome welcome.
தெருவெல்லாம் முடிஞ்சா? எல்லாம் முடிஞ்சா?
வாங்க
නෑ ඒකේ දැන් කෝල් එකක් ආවා කියන්නේ මේකේ අර හිටපු කට්ටිය බලෙන් මේගොල්ලෝ ඇවිල්ලා ලොක් කඩලා
මෙතන මුකුත් අපි බ්ලොක් කරලා මුකුත් අපි කරලා නෑ.
නෑ මේකයි වෙන්න ඕනේ මොකොත් නෙමෙයි. දැන් PS එකෙන් ක්‍රියාකාරව පරණ කට්ටියගෙන් ආ ඊට පස්සේ
ඊයේ අපි කෝල් කරා. එතුමා අම්පාරේ ඉන්නවා කියලා කිව්වා. එතුමා කිව්වා අපිට ඒකට හේතුවක් නෑ කියලා කිව්වා. එතුමා කිව්වා ඔයගොල්ලෝට අර ලියුම් තිබුණොත් ඔයගොල්ලෝ බාර ගන්න කියලා කිව්වා.
ඔව් ඒක එයාගේ ඉස්සරහයි කල්චරල් ඔෆිසර් ඉස්සරහයි නේ ඒක
ඒක
කල්චර්
බාර ගන්න.
අවශ්‍ය නෑ.
ඔෆිසර්
එයාත්
නෑ අපිට කියනවනේ.
බඩ
කිව්වා නෑ, එයාත් අපි කතා කරා. එයාත් කිව්වා එහෙම තමයි. ඔයගොල්ලෝ ගාව ලියුම් තිබුණොත් ඔයගොල්ලෝ බාර ගන්න කියලා කිව්වා.
නෑ, සාමාන්‍යයෙන් කල්චර් ඔෆිසර් ඉන්න ඕනේ. මමත් මේ පල්ලියේ දන්න එක නම තියෙන්නේ, මම කරලා තියෙන්නේ. සාමාන්‍යයෙන් කල්චර් ඔෆිසර් ඉදිරියේ තියෙනවා පොඩි සෙටල්මන්ට් එක.
කල්චරල් ඔෆිසර් ඉස්සරහා කරන්න ඕනේ.
එයා එවන්න පුළුවන්. රිපෝට් එකක් ගන්න ඕනේ මේ ආවල් 20 දෙනාම මෙතන හිටියා. මේ ආවල් එක නා තෝරගත්තා. ඒක ඒ රිපෝට් එකේ එවන්න එයා තමයි. ඒක දැනගන්න ඕනේ.
එතුමාට අපි කෝල් කරා.
එයා එන්න ඕනේ.
ඒක ඒගොල්ලෝගේ වැරදි නෙමෙයි, එයාගේ වැරදි නෙමෙයි. අපේ වැරද්දක් නෙමෙයි.
එයාව.
ඒක නිසා දැන් දවස්
சார் அப்பாயின்மெண்ட் இருக்குது, நாங்கள் பண்ணி கொண்டு அப்புறமா உத்தியோகபூர்வமாக தந்திருக்காங்க. நீங்கள் டவுட்னு சொன்னால் டிரெக்டர்கிட்ட கால் பண்ணி கேளுங்க, இது உத்தியோகபூர்வமாக நீங்கள் கொடுத்ததா இல்லையான்னு கேளுங்க. நாங்கள் இருக்கிறோம். இல்லை இன்னொரு ஆள் வந்து நாங்கள் தான் நிர்வாகம் என்று சொல்லி கொண்டு வந்து காட்டினா நாங்கள் விட்டு போகிறோம். அதே அதானே நாங்கள் சும்மா வரலையே. நான் கல்ச்சரல் ஆஃபீஸருக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். அவர்
கல்ச்சரல் ஆஃபீஸர் நம்பரை கொஞ்சம் கூட.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆயுபோவன் வணக்கம். இன்று 2024 7ஆம் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை கல்முனை மஹீதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் காரியாலயத்தில் இருந்து இந்த ஊடக மாநாட்டை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய இந்த நிகழ்வானது கல்முனையினுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கல்முனை மஹீதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் மற்றும் கடைக்கரை பள்ளிவாசல் ஆகிய எங்கள் ஊரினுடைய தாய் பள்ளிவாசல் பெரிய பள்ளிவாசல்களாக இருக்கிற இந்த இரு பள்ளிவாசல்களினுடைய நிர்வாக செயற்பாடுகள் கடந்த 17 வருஷமாக அதில் பல முறைகேடுகள் குறைபாடுகள் எல்லாம் காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த ஊரில் உள்ள சிவில் அமைப்புகள், தனிநபர்கள், இதர பள்ளிவாசல்கள் எல்லாம் சேர்ந்து கூட்டு முயற்சியாக இந்த 17 வருடமாக தொடர்ந்தேர்ச்சியாக நடந்து கொண்டு வந்த தனிநபர் நிர்வாகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து இந்த கல்முனை மண்ணினுடைய மார்க்க சமய வழிபாடுகளையும் சரி, அதே மாதிரி சிவில் சமூக செயற்பாடுகளையும் வினைத்திறனாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு சுயாதீனமாக இயங்கக்கூடிய ஒரு ஆளுமையுள்ள ஒரு புதிய நம்பிக்கையாளர் சபையை கொண்டு வரதுக்கான முயற்சிகளை கடந்த காலங்களில் மேற்கொண்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் கடந்த காலங்களில் பல தரப்பினர்கள் மேற்கொண்ட முயற்சியின் பலனாக இறைவனுடைய உதவியினால் கடந்த 2027 7/24 தேதியிடப்பட்ட நியமன கடிதம் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல் திணைக்களத்தினால் அதனுடைய வக்ஃபு பிரிவினாலையும் எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறதுங்கிற ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களோட நாங்கள் உத்தியோகபூர்வமாக இன்று பகிர்ந்து கொள்கிறோம். இந்த நியமனத்தின் பிரகாரம் இப்போது என்னுடைய கையில் இருக்கிறது. இந்த நியமனமானது 3 வருடங்களை கொண்ட ஒரு விசேட நம்பிக்கையாளராக இந்த நியமனம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நியமனத்துக்கான காலங்களாக 22ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 தொடக்கம் எதிர்வருகிற 21ஆம் தேதி 5ஆம் மாதம் 2027 வரையான இந்த 3 வருட காலங்களை கொண்டதாக இந்த நியமனம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இரு பள்ளிவாசலுக்கும், அதாவது கல்முனை மஹீதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல், அதே மாதிரி கடற்கரை பள்ளிவாசல், இது இரண்டுக்குமான நிர்வாகமாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது 22 பேர் கொண்ட இந்த நியமனத்திலே நியமிக்கப்பட்டவர்களிலே பெயர் விவகாரங்களை கிரமமாக நான் இங்கே வாசிக்கிறேன். SM ரிஃப்னாஸ் அவர்கள், AR Mohammed சஃபானிஸ் அவர்கள், SHM Sameem அவர்கள், MI Abdul Azeez அவர்கள், இப்ரா லப்பை அப்துல் அசீஸ் அவர்கள், SHM Hanifa அவர்கள், MAM ரியால் அவர்கள், AH ஜுல்கர் நைனன் அவர்கள், PM Ahmed Jaleel அவர்கள், MAM Rizkan அவர்கள், NM Naushad அவர்கள், AM Hanifa அவர்கள், SLM Amir அவர்கள், AMA Latif அவர்கள், MSM Sarjun அவர்கள், SLA Haleem அவர்கள், உதுமாலப்பை ஜமால்தீன், MIM Amir அலி அவர்கள், AM Nazeer அவர்கள், MS Iftikhar Rizad அவர்கள், AL Mohammed Hanifa அவர்கள் மற்றும் MHM Mufaris அவர்கள். இத்தகைய 22 பேரை கொண்டதாக இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நியமனத்திலே இந்த கிடைக்கப்பட்டிருக்கிற விசேட நிர்வாக சபைக்கு பிரதானமாக 4 கடமைகள் நிபந்தனைகளாக விதிக்கப்பட்டுள்ளது. முதலாவது விஷயம், பள்ளிவாசலினுடைய ஜமாத் லிஸ்ட்டுகளை தயார்படுத்துறது, அந்த ஜமாத் ரிஜிஸ்டரை தயார்படுத்துறதுங்கிறது ஒரு முதலாவது நிபந்தனையாகவும், இரண்டாவது நிபந்தனையாகவும் இந்த பள்ளிவாசலினுடைய கணக்கு விவகாரங்கள், நிதி சார்ந்த விஷயங்களில் பூரணமான அக்கௌண்ட்ஸை தயாரித்து அதை ஃபைனலைஸ் பண்ணணுங்கிற ஒரு விவகாரம். இந்த கடந்த காலங்களில் நிதி விவகாரம் சம்பந்தமாக பல சீர்கேடுகள், குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டதனால அதை ஒரு பிரதான ஒரு நிபந்தனையாக வக்பு சபை, அதே மாதிரி முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல் திணைக்களம் அதை விதிச்சிருக்கிறது. அதே மாதிரி பள்ளிவாசலுடைய வக்ஃபு சொத்துக்கள், இதர அசையும் அசையா சொத்துக்கள் அனைத்தையும் சரியாக ஆவணப்படுத்தி பட்டியலிட்டு அதை பாதுகாக்கிறங்கிற விஷயத்தையும் ஒரு பிரதான ஒரு நிபந்தனையாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பல வக்ஃபு சொத்துக்கள் காணாமலாக்கப்பட்டிருந்தது. நிறைய பிரச்சனைகள் இந்த அசையும் அசையா சொத்துக்களில் வந்ததுனால அதை ஆராய்ஞ்சு வக்ஃபு சபை இதை தீர்மானிச்சுக்கிறது முக்கியமான விஷயம். அடுத்ததாக நாலாவது அம்சம், இந்த பள்ளிவாசலுக்கான கடந்த கால பாஸ்ட் பிராக்டிஸ்கள் அந்த நடைமுறைகளை பின்பற்றி ஒரு பூரண யாப்பு ஒன்று அமைக்கிறங்கிற அந்த 4 நிபந்தனைகளை கொண்டதாக ஒரு நியமனத்தை வழங்கியிருக்கிறது. இதில் இந்த நியமிக்கப்பட்டதில் ஒரு மிக பிரதான இன்னொரு நோக்கம், இந்த பள்ளிவாசலுங்கிறது ஒரு மிக பாரம்பரியமான பல நூறு வருடங்கள் வரலாற்றை கொண்ட ஒரு பாரம்பரியமான ஒரு தாய் பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் என்னென்ன சடங்குகள், சமய விவகாரங்கள், அதே மாதிரி வழக்காறுகள் எல்லாம் பின்பற்றப்பட்டு கொண்டு வந்ததோ அதே இதை தொடர்ந்து பின்பற்றக்கூடிய, அதை நிலைநிறுத்தக்கூடிய ஆட்களாக அதை விதிக்கணுங்கிறது எங்களுக்கு பணிக்கப்பட்டுள்ள மற்றும் ஒரு நிபந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்று காலையில் எங்களை நியமனம் வக்ஃபு சபையினால் மற்றும் முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல் திணைக்களத்தினால எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டதிலிருந்து அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் அந்த நியமங்களை ஒப்படைச்சு இன்று காலை 10 மணி அளவில் கல்முனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல், அதே மாதிரி பள்ளிவாசலுடைய காரியாலயம் இரண்டையும் நாங்கள் பொறுப்பெடுத்திருக்கிறோம். முந்தைய இதுக்கு பொறுப்பதிகார பர்சன் ஆஃப் இன்சார்ஜாக இருந்த டாக்டர் ரசீஸ் அவர்களுக்கும் இந்த விடயத்தை எத்தி வச்சு ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு கடிதங்களை கொடுத்திருக்கிறோம். இந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைய நிர்வாகத்தை இறைவனோட உதவியினால் எந்தவித தடங்கல்களோ எந்தவித சவால்களும் இல்லாமல் நாங்கள் சுமூகமாக பாரம் எடுத்திருக்கிறோம். எங்களுடைய பள்ளிவாசனுடைய சமய இதர சமூக செயற்பாடுகள் அனைத்தும் எந்தவித தங்கு தடையின்றி தொடர்ச்சியாக நடக்கும். அதற்குரிய சகல உறுதிப்பாடுகளையும் எங்களுடைய நிர்வாக சபை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. காரியாலயம் திறந்திருக்கும். இதர சமய வழிபாடுகள், ஐவேளை தொழுகைகள் எல்லாமே வழமை போன்று நடக்கும். இதில் எந்த விதமான ஒரு தடங்கல்களும் இல்லைங்கிறதோட எங்களோட ஊர் சார்பாக சில பேருக்கு இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மிக நீண்ட நாள் பிரச்சனையை தீர்த்து வைத்தமைக்காக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையிலே மிக நீண்ட காலமாக தொடர்ந்து ஒரு 3 வருடங்களாக தொடர்ந்தேர்ச்சியாக பல தரப்பினர்களும் ஒரு தொடர் முயற்சி ஒன்றை மேற்கொண்டதன் விளைவுதான் இந்த மாற்றம் நடந்திருக்கிறது. இந்த மாற்றத்தில் மிக முக்கியமாக இதில் முன்னின்று இந்த விவகாரத்துக்கு ஒரு தீர்வை காண வேண்டும் என்று செயலாற்றிய இந்த நாட்டினுடைய புத்த சாசன அமைச்சர் கௌரவ விதுர விக்ரமநாயக் அவர்களுக்கு எங்களுடைய கல்முனை சார்பாக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கடந்த காலங்களிலே இந்த பிரச்சனைகள் அமைச்சு மட்டத்தில் பேசப்பட்டிருந்தாலும் அதற்கான தீர்வுகள் கிடைக்கவில்லை. ஆனால் எங்களுடைய தற்போது புத்த சாசன அமைச்சர் அவரே முன்னின்று இந்த விடயத்துக்கு ஒரு தீர்வை தாரத்துக்கு எடுத்துக்கொண்ட முயற்சியின் பலனாகத்தான் இன்று இந்த நியமனம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு எங்களுடைய ஊர் சார்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது படியாக இந்த நியமனத்தை வழங்குறதுக்கு தற்போது சகல தரப்பினரையும் தொடர்பு கொண்டு சகல தரப்பினருடையும் பேசி அவங்களோட ஆலோசனைகள்லாம் உள்வாங்கி எல்லா தரப்பினர்கள் இதில் இன்ட்ரெஸ்டடாக செயற்பட்ட எல்லா தரப்பினர்களையும் ஊரில் உள்ள எல்லாரையும் சேர்த்து தான் இந்த நிர்வாகங்கள் ஒரு சுயாதீனமான அடிப்படையில் வக்பு சபை நியமித்து தந்திருக்கிறாங்க. எல்லார கருத்துக்களையும் உள்வாங்கி ஆராய்ஞ்சி ஒரு சரியான சட்ட நடைமுறைகளை பின்பற்றி செய்திருக்கிறாங்க. அதற்கு இந்த வக்பு சபைக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக வக்ஃபு சபையினுடைய தற்போதைய சேர்மனாக இருக்கிற அல்ஹாஜ் MLMHM Mohideen Hussain chairman அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த வக்ஃபு சபையினுடைய இதர உறுப்பினர்களாக இருக்கிற சட்டத்தரணி மதீன் அவர்கள், அதே மாதிரி பேராசிரியர் PCB Jaufer sir அவர்கள், முஸ்தபா ரஸா எம் சாஃபர் அவர்கள், மஹில் டோலே அவர்கள், அதே மாதிரி மௌலவி ML Abdul Jabbar அவர்களுக்கு இந்த வக்ஃபு சபைக்கு இந்த எங்களோட ஊரினுடைய மிக நீண்ட தேவையாக இருக்கிற இந்த பிரச்சனையை தீர்த்து தந்தமைக்காக இந்த வக்ஃபு சபைக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அதே மாதிரி முஸ்லீம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களம் அதனுடைய பணிப்பாளராக செயற்பட்டுக் கொண்டிருக்கிற MHAM ரிஃப்லான் சார் அவர்களுக்கும் எங்களுடைய ஊர் சார்பான இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு கடந்த காலங்களிலே இந்த நிர்வாக பிரச்சனையை மேற்கொள்ளும் போது இதற்கு இருந்த முந்தைய வக்ஃபு சபை சப்ரி ஹலீம்டீன் தலைமையிலான வக்ஃபு சபையும் ஒரு நியமனம் கொண்டதை கடந்த 2022 ஆகஸ்ட் 23ஆம் தேதி 31 பேர் கொண்ட நியமனத்தை வழங்கி இருந்துச்சு. ஆனால் அது சில அரசியல் காரணங்களுக்காக அதை நடைமுறைப்படுத்த இயலாமல் போய்விட்டது. அந்த வக்ஃபு சபை கடந்த கால முன்னாள் வக்ஃபு சபை எடுத்த முயற்சியும் ஒரு கனதியானது. அதற்காக அதனுடைய முன்னாள் வக்ஃபு சபை தலைவர் சப்ரி ஹலீம்டீன் அவர்களுக்கும், குறிப்பாக உதுமாலப்ப வைத்தியர் அவர்கள் ஒரு உறுப்பினராக இருந்தால் அவர்களுக்கும் எங்களுடைய ஊர் சார்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்வது, இது இந்த ஊரினுடைய ஒரு முதுகெலும்பான ஒரு பிரச்சனையாக இருந்த ஒரு விடயத்துக்கான ஒரு தீர்வை எல்லாரும் சேர்ந்து எல்லாருடைய பங்களிப்போட இறைவனோட உதவியால் இன்றைக்கு வெற்றி கொண்டு வந்திருக்கிறோம். இது யாரையும் பழி வாங்குறதோ அல்லது யாரையும் இதை ஒதுக்கி வைக்கிறதோ அந்த முயற்சியாக இல்லை. இது பள்ளிவாசல், இது இறைவனுடன் எங்களுக்கு சுமத்தப்பட்டிருக்கிற அமானிதம். எல்லோரும் ஒன்றிணைந்து எல்லோருடைய பங்களிப்போடையும் எல்லா தரப்போட ஆதரவையும் எடுத்து இந்த நிர்வாகத்தை சரியாக கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா தரப்புகளோடையும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதற்கு பூரண ஒத்துழைப்புகளை இந்த பள்ளிவாசல், இவ்விரு பள்ளிவாசலுடைய ஜமாத்தார்கள், இந்த ஊர் மக்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹிர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
අස්සලාමු අලයිකුම්, අයිබෝවන්, වණක්කම්. මම මේ කල්මුනේ ප්‍රදේශයේ ඉඳලා කල්මුනකුඩි මුහිදින් ජුම්මා පල්ලි කඩකර පල්ලි දායක සභාව සඳහා වැඩ කරපු ප්‍රදේශවාදී විදියට මම කතා කරනවා. මේ කල්මුනකුඩි මුහිදින් ජුම්මා පල්ලි කියන්නේ මේ ප්‍රදේශවලින් සාම්ප්‍රදාය කටයුතු කරපු මිහ හොඳම ප්‍රසිද්ධ පල්ලි එකක්. මේ පල්ලි එකේ ඉතිහාසයේ more than 200 years වගේ මේ පල්ලි එකක් තමයි, පල්ලි තමයි මේ පල්ලිය. මේ පල්ලි වලින් last 17 years දායක සභාව නැතුව ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් නැත්නම් ට්‍රස්ටි බෝඩ්, අපි කියන්නේ ට්‍රස්ටි බෝඩ් කියලා, ට්‍රස්ටි බෝඩ් නැතුව person of the in charge දාලා ඒ කටයුතු වලට ගිහිල්ලා තිබ්බා. ඒ හින්දා අපි ගොඩාක් කම්ප්ලේන් කරා මේ පල්ලි දායක සභාව නැත්නම් ට්‍රස්ටි බෝඩ් නැති හින්දා අපිට සාමාන්‍ය මිනිසුන්ට ගොඩාක් ප්‍රශ්න තිබ්බා. ඒ ප්‍රශ්න සඳහා ප්‍රදේශ ගම්වාසී විදියට අපි ගොඩාක් ලිව්වා. ඒ කාලයේ සමහර ඒවා ටෙම්පරරි සොලියුෂන් දාලට පර්මනන්ට් දායක සභාව නැත්නම් ට්‍රස්ටි බෝඩ් එකක් දාලා නැහැ. ඒ හින්දා අපි කන්ටිනියුස්ලි වැඩ කරපු හින්දා මේ කාලයේ බුද්ධ ශාසනය කල්චරල් අෆෙයාර්ස් මිනිස්ටර් විදියට වැඩ කටයුතු කරන්නේ ගරු මන්ත්‍රීතුමා අමාත්‍යාංශයේ විදුර වික්‍රමනායක මැතිතුමා ඒ යට තියෙන්නේ වක්ෆු සභාවට ඒතුමා ඕඩර් කරපු විදියට ඒ වක්ෆු සභාව හොඳටම කතා කරලා මිනිසුන්ගේ එකතු කරලා මෙතන තීපු පොඩි පොඩි අදහස් මත අඩු කරලා ඒවා එකතු කරලා අපිට හොඳම දායක සභාවක නැත්නම් ට්‍රස්ටි බෝඩ් එකක් දාලා තියෙනවා. ඒක මේ අපිට හරි සතුටයි මේ ප්‍රදේශ වලින් අපි මේ පල්ලියකට පාලනය කරන ඒවාට අපි හරි සතුටයි. අනිත් එකක් තමයි මේ පල්ලියට අපිට හොඳම දායක සභාව ට්‍රස්ටි බෝඩ් තිබ්බොත් තමයි මේ ප්‍රදේශයේ ඉන්නේ දෙමළ, සිංහල, මුස්ලිම් ජනතාවත් එක්ක අපිට හොඳට වැඩ කරන්න පුළුවන්. අපිට තියෙන පොඩි ප්‍රශ්න සාකච්ඡාව කරලා කතා කරලා අපිට ඉවර කරන්න පුළුවන්. ඒ හින්දා මේක මාර වැදගත් ට්‍රස්ටි බෝඩ් එකක් දාලා තියෙන්නේ. ඒ හින්දා අපි මේ අමාත්‍යතුමාටත් අපි ස්තුති කරනවා. ඒ වගේම අපේ මුස්ලිම් රිලිජියස් කල්චර් අෆෙයාර්ස් ඩිරෙක්ටර් විදියට දැන් වැඩ කරන්නේ MAM රිෆ්ලාන් මහතාටත් අපි ස්තුති කරනවා. ඒ වගේම වක්ෆු සභාවේ වැඩ කරන අපිට වක්ෆු සභාව විදියට වැඩ කරන හොඳම වැඩ කරන එයාලටත් අපි සාමාන්‍ය විදියට දෙමළ වලින් මගේ මිත්‍රයා දැන් කිව්වා. ඒ හින්දා එයාලටත් අපි ස්තුති කරනවා. අනිත් එකක් තමයි මේ ප්‍රදේශ වලින් මේ සාම්ප්‍රදාය වැඩ කටයුතු අපි කරන වෙලාවට අපිට හොඳ ශක්තිමත් කරන මේ පල්ලියකට අපිට දායක සභාවක දාලා හින්දා අපි හරි සතුටින් වෙනවා. ඉදිරි කාලයටත් අපි මේ වැඩ කටයුතු අරගෙන හොඳට කරලා ලංකාවටයි ඒ වගේම මේ ප්‍රදේශයටයි ජාතික ආරක්ෂාවටයි අපි හොඳ විදියට වැඩ කරලා පෙන්නනවා. ඒ මුස්ලිම් ජනතාවගේ මේ ප්‍රදේශවලින් ඉන්න මුස්ලිම් ජනතාව මාර සතුටින් ඉන්නවා කියලා අපි කියලා ඒ ඇමතිතුමාටයි වක්ෆු සභාවටයි මුස්ලිම් කල්චරල් ඩිපාර්ට්මන්ට් ඩිරෙක්ටර්ටයි අපි ස්තුති කරනවා. ස්තුතියි.